ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம தமிழ்நாட்டில் பல ஆயிரம் ஆண்டுகளாக நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டு வந்த ஒரு அருமையான பருப்பை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க கருப்புளுந்து. இந்த கருப்புளுந்து நம்ம உடம்புக்கு என்னெல்லாம் நன்மை தருது, யாரெல்லாம் சாப்பிடலாம், அதனால் என்ன பக்க விளைவுகள் இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல்வேறு ஆரோக்கிய பயன்பாடுகளை கொண்ட உளுத்தம்பருப்பு பல்வேறு வகையான உணவுகளை இடம்பெறுது. அதிலும் இந்திய உணவுகளில் உளுத்தம்பருப்புக்குன்னு தனி இடம் உண்டு. உணவில் மட்டுமின்றி ஆயுர்வேத மருத்துவத்திலும் உளுத்தம்பருப்பு பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த கருப்பு உளுந்தால் நம்ம உடம்புக்கு என்னெல்லாம் நன்மை தருதுன்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். நீரிழிவு நோயாளிகள் கருப்பு உளுந்தை தினந்தோறும் உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவு ஒழுங்குபடுத்தப்படும். மேலும் கருப்பு உளுந்து சருமத்திற்கு நல்லது செய்வதோடு கரும்புள்ளிகள், முகப்பரு மற்றும் கரைகளை எதிர்த்து போராட உதவும். அதோட கருப்பு உளுந்தம்பருப்பு இதயத்திற்கு மிகவும் நல்லது. இவ்வளவு ஆரோக்கிய பயன்பாடுகள் உள்ள கருப்பு உளுந்து ஒரு தானிய வகையைச் சேர்ந்த கருப்பு உளுந்து. இது நம்மளோட செரிமானத்தை மேம்படுத்த உதவும், குடலின் இயக்கத்தை மேம்படுத்தவும் மலச்சிக்கலை நிவர்த்தி செய்யவும் உதவும். மூலப்பொருட்களில் கருப்பு உளுந்தில் உள்ள பொருட்கள் வயிற்றுப்போக்கை எதிர்த்து போராட உதவுது. மேலும் கருப்பு உளுந்து உடல் உறுப்புகளுக்கு அதிக ஆக்சிஜனேற்றப்பட்ட இரத்தத்தை வழங்கவும் உதவுது. இதன் மூலம் உடலின் ஆற்றலை அதிகரிக்க செய்ய முடியும். மேலும் கருப்பு உளுந்தின் மூலம் எலும்புகளின் தாது அடர்த்தி அதிகரிக்கும். இதனால் முதுமையில் ஏற்படும் மூட்டு வலி போன்ற எலும்பு பிரச்சனை தடுக்க முடியும். கருப்பு உளுத்தம்பருப்பில் அதிக அளவு நார்ச்சத்து உள்ளது. இது செரிமான மண்டலத்தில் சரியாக வேலை செய்து செரிமானத்தை அதிகரிக்கிறது. மேலும் கழிவுப் பொருட்களை வெளியேற்ற உதவும் பெரிஸ்டால்சிஸ் வெளியீட்டை தூண்டவும் செய்யுது. எனவே நீங்கள் வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல் அல்லது வயிற்று வீக்கம் போன்ற செரிமான பிரச்சனைகளால் அவதிப்படுறீங்கன்னா உங்களுக்கு கருப்பு உளுத்தம்பருப்பு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு உளுத்தம்பருப்பு உடலில் உள்ள ஊட்டச்சத்து உறிஞ்சப்படுவதை மேம்படுத்தவும் கருப்பு உளுத்தம்பருப்பு உதவுது. இதில் அதிக அளவு இரும்புச்சத்து இருப்பதால் அவை உடலில் உள்ள ஆற்றலை அதிகரிக்க சிறந்ததாகும். நம் உடலுக்கு மிக முக்கியமான ஊட்டச்சத்து எனில் இது இரும்பு சத்து ஆகும். ஏனெனில் இவைதான் இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தியை தூண்டுகிறது. மேலும் உடலின் எல்லா உறுப்புகளுக்கும் ஆக்சிஜனை எடுத்து செல்லவும் இரும்பு சத்து உதவுது. சரியான அளவில் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் கிடைக்கும்போது உடலின் ஒட்டுமொத்த ஆற்றலும் மேம்படுத்தப்படும். இதில் இரும்பு சத்து நிறைந்திருக்கிறதால இரத்த சோகை தடுக்கப்படும். கருப்பு உளுத்தம்பருப்பில் மெக்னீசியம், இரும்பு, பொட்டாசியம், பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் போன்ற தாதுக்கள் நிரம்பியுள்ளது. இவை அனைத்தும் நம் எலும்பு தாது அடர்த்தியை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. நமக்கு வயதாகும் போது எலும்புகள் பலவீனமாக அடைகிறது. அதோடு ஆஸ்டியோபோரோசிஸ் என்ற எலும்புகள் உடைந்து போகும் பிரச்சனையும் உருவாகும். அதிக அளவு தாதுக்கள் உள்ள உணவை உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் எலும்புகளின் ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். நீரிழிவு நோய் இருப்பவர்கள் எப்போதும் தங்களின் உணவில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் அவசியம். ஏனெனில் நாம் சாப்பிடும் உணவுதான் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும் ஒரே விஷயம். நீரிழிவு நோயாளிகளுக்கு அதிக நார்ச்சத்துள்ள உணவுகள் பரிந்துரைக்கப்படுகின்றன. இவை செரிமான மண்டலத்தால் உறிஞ்சப்படும் ஊட்டச்சத்துக்களின் அளவை கட்டுப்படுத்த உதவுது. இதனால் உங்கள் இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்க முடியும். கருப்பு உளுத்தம்பருப்பு சருமத்துடன் தொடர்புடைய ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுது. கருப்பு உளுந்தில் உள்ள தாதுக்கள் மற்றும் வைட்டமின்கள் சருமத்தில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கவும், கரும்புள்ளிகளை அகற்றவும், சருமத்தை ஆக்சிஜனேற்றம் செய்யவும், பளபளப்பாகவும் மாற்றவும் உதவும். மேலும் வெயிலால் ஏற்படும் டேன்களிலிருந்து விடுபடவும், முகப்பருவை குறைக்கவும் கருப்பு உளுத்தம்பருப்பு உதவும். வலி மற்றும் வீக்கத்திலிருந்து விடுபட உளுந்து பயன்படுத்தப்படுது. அதிலும் ஆயுர்வேத மருத்துவத்தில் கருப்பு உளுந்து அதிகமாக பயன்படுத்தப்படுது. இதில் உள்ள அதிக அளவு வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்க செய்யும். உளுந்து பேஸ்டை வலியுள்ள மூட்டுகளில் மற்றும் தசைகளில் மேற்பூசாக பூசப்படுவதலாம். கருப்பு உளுந்தில் லேசான ஆன்டிசெப்டிக் பண்புகள் நிறைந்துள்ளன. எனவே கருப்பு உளுந்தை காயத்தை குணப்படுத்த பயன்படுத்தலாம். உளுந்து உங்களின் இதய ஆரோக்கியத்திற்கு பல்வேறு நன்மைகளை செய்யுது. மேலும் இதில் உள்ள அதிக அளவு நார்ச்சத்து, மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் உங்கள் இதய அமைப்பை ஆரோக்கியமாக வைத்திருக்க செய்யுது. அதே போல் உளுந்து உங்களின் கொலஸ்ட்ரால் அளவை சமநிலைப்படுத்தவும் உதவுது. அதோடு கருப்பு உளுத்தம் பருப்பை எடுத்துக்கொள்வதன் மூலம் ஆர்த்ரோஸ்கிளிரோசிஸ் போன்ற நோயை தடுக்க முடியும். உளுந்தில் உள்ள பொட்டாசியம் தமனிகள் மற்றும் நரம்புகளில் உண்டாகும் பதற்றத்தை குறைக்க செய்து இரத்த அழுத்தத்தை கணிசமாக குறைக்கிறது. மேலும் இதில் உள்ள மெக்னீசியம் இரத்த ஓட்டத்தை தூண்டவும் உடல் உறுப்புகளுக்கு அதிக அளவு ஆக்சிஜனை கொண்டு செல்லவும் உதவும். கருப்பு உளுத்தம்பருப்பின் மற்றொரு நன்மை என்னவெனில் இது ஒரு சிறந்த டயூரிக் ஆக செயல்படுது. அதாவது சிறுநீரை தூண்டுகிறது. இதன் விளைவாக உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் நச்சுக்கள், யூரிக் அமிலம், அதிகப்படியான நீர், அதிகப்படியான கொழுப்பு மற்றும் சிறுநீரகங்களில் சேமிக்கப்படும் கால்சியம் ஆகியவை வெளியேற செய்யும். மேலும் சிறுநீரக கற்கள் ஏற்படுவதை தடுக்க கருப்புளுந்து உதவுகிறது. இப்படிப்பட்ட கருப்புளுந்தோட பக்க விளைவுகள் என்னென்னு இப்போ பார்க்கலாம். அதிகமாக சாப்பிட்டால் வயிற்றுப்புண், வாயு பிரச்சனை ஏற்படும். சிலருக்கு அலர்ஜி ஏற்படும். கிட்னி பிரச்சனை உள்ளவர்கள் புரதம் அதிகமாக இருப்பதால் கட்டுப்படுத்தி சாப்பிடணும். ஆர்த்ரைட்டிஸ் உள்ளவர்கள் அதிகப்படியான சாப்பிடுதல் வலியை அதிகரிக்கலாம். ஆகவே நண்பர்களே, கருப்பு உளுந்து நம்ம பாரம்பரிய உணவில் ஒரு சக்தி மிகுந்த பருப்பு. அதை குறைந்தது வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு முறை சாப்பிட்றது நல்லது. ஆனால் அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது. இயற்கை உணவுகளை காக்கலாம், நம்ம உடலையும் காக்கலாம். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.